Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக, குறிப்பா மதுரை திருப்பரங்குன்றம் மலையில என்ன நடக்குது, அங்க என்ன பிரச்சனை என்று, அங்க சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் எதனால வந்தது என்று தெரிவிப்பதற்காக ஆஹ் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் மத நல்லிணக்க கூட்ட கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளருமாகிய வழ வாஞ்சிநாதன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். சார் கேக்குதுங்களா?
கேக்குது, சொல்லுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
ஆ சரிங்க சார். சார், இப்போ திடீர்னு இவ்வளவு நாள் இல்லாம ஏறக்குறைய இப்போ ஒரு மாத காலமாக மதுரையில அந்த திருப்பரங்குன்றம் மலை குறித்து சர்ச்சை பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அது குறித்து இன்னைக்கு நீங்க வந்துட்டு கமிஷனர்கிட்ட போய் ஒரு மனு ஒண்ணு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. என்ன மனு, அதுல என்ன எது குறித்து நீங்க வந்துட்டு மனு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க, அது குறித்து விரி விரிவா சொல்லுங்க சார்.
அதாவது மதுரையிலயோ திருப்பரங்குன்றத்திலேயோ ஆயிரம் வருஷத்துக்கு மேலாக எல்லா சமூக மக்களும் இருக்கிறாங்க. தமிழ் மக்கள், இந்து மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சமண மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், இப்படி எல்லாரும் இருக்கிறாங்க. இதுவரை எந்த பிரச்சனையும் வந்து இங்க வந்ததே கிடையாது. சித்திரை திருவிழாவில் பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்க. நிறைய இஸ்லாமியர் பகுதியில தான் எல்லா மக்களும் போவாங்க. அவங்க மோர் கொடுத்து ஜிகர்தண்டா கொடுத்து உபசரிப்பாங்க. பள்ளிவாசலுக்கு நாங்க போவோம். ரம்ஜான், கிறிஸ்துமஸ் எல்லாரும் கலந்துக்கிட்டு அப்படி இருக்கிற ஒரு இடமா தான் வந்து மதுரை வந்து இருக்குது. குறிப்பா அந்த திருப்பரங்குன்றம் மலையே மத நல்லிணக்கத்திற்கான மத நல்லிணக்கத்திற்கான ஒரு சிறந்த அடையாளம், சோசியல் ஹார்மோனிக்கான ஒரு சிறந்த அடையாளம். அங்க வந்து தமிழ் குறிஞ்சி நிலத்தலைவன் முருகனுக்கு கோயில் இருக்கு. சைவ சமயத்துல வந்து சிவனுக்கு கோயில் இருக்கு. அடுத்து இஸ்லாமியர்களோட பள்ளிவாசல் தர்கா இருக்கு. சமண சமயத்துக்கான சிற்பங்கள், கற்படுகைகள் எல்லாம் வந்து அங்க இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் பிராமி எழுத்துக்கள் இருக்கு. இப்ப மத நல்லிணக்கம், வரலாறு, தொல்லியல் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி அந்த திருப்பரங்குன்றம் மலை. எந்த பிரச்சனையும் யாருக்கும் கிடையாது. ஆனா இப்ப திடீர்னு பிரச்சனையை கிளப்புறது யாருன்னா அங்க உள்ள மக்கள் கிடையாது. அங்க எல்லா மக்களும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. எல்லா ஊடகங்களையும் அதை வந்து சொல்லிட்டாங்க. இப்ப வெளியில இருந்து போய் பிரச்சனை கிளப்புறது யாருன்னா சங் பரிவார், ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, இந்த குரூப் தான் இப்ப போய் வந்து பிரச்சனையை உண்டு பண்றாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருப்பரங்குன்றம் தொகுதியை குறிவைத்து அவங்க களமிறங்கி இருக்கிறாங்க. அங்க எப்படியாவது ஜெயிச்சாகணும். ஜெயிச்சாங்கன்னா எல்லா மக்களும் ஓட்டு போடணும்னா அதற்கு அவங்கள தொடர்ச்சியா அவங்களுக்கான பாணி நூறு வருஷமா ஒரு பாணி இருக்கு. மக்களை மத அடிப்படையில் பிரிப்பது, வெறுப்பு பேச்சை பேசுவது, கலவரத்தை தூண்டுவது, அதன் அடிப்படையில வாக்கு வாங்குறது, இந்த வேலைக்கு தான் அவங்க வந்து முயற்சி பண்றாங்க.
ம்
அதுதான் இன்னைக்கு பிரச்சனை காரணமே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் அங்க திருப்பரங்குன்றத்துல கிடையாது. ஒண்ணு. இப்ப முதல்ல போய் இவங்க தொடர்ந்து பெட்டிஷன் கொடுத்து பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
மாவட்ட நிர்வாகமும் இவங்களுக்கு பயந்துகிட்டு அவங்களுக்கு சாதகமா செயல்படுறாங்க. சங் பரிவார அமைப்புகளுக்கு சாதகமா வந்து செயல்படுறாங்க. முதல்ல போலீஸ் தான் வந்து இங்க அங்க ரெகுலரா போய் நேர்த்தி கடன் கொடுக்குற இந்துக்களும் இஸ்லாமியர்களும் தர்காவுக்கு போறாங்க. அதை வந்து தடுத்தது ஃபர்ஸ்ட் போலீஸ். அதுக்கப்புறம் ஆர்டிஓ வந்து சொல்றாரு கோர்ட்ல பாருங்க அப்படின்னு. அந்த ஏற்கனவே
போலீஸ்ல யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்களா சார்?
ஒரு கம்ப்ளைண்ட் ஆர்டிஓ சொன்னதா போலீஸ் சொல்றாங்க. ஆனா ரிட்டர்ன் ஆன ஆர்டர் எதுவும் கிடையாது. ஒரு பீஸ் மீட்டிங்ல வந்து ஆர்டிஓ திருமங்கலம் ஆர்டிஓ வந்து சொல்றாரு, இது நீங்க ஆடு கோழி வெட்டுறதுக்கு வந்து ஹெச்ஆர்என்சில இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஹெச்ஆர்என்சில எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே இவங்க தர்கா தரப்புல வந்து எல்லா ஆதாரங்களையும் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து அவங்ககிட்ட ஆதாரம் கேட்கறாங்க, எதுவுமே இல்லை. அடுத்து இவர் வந்து ஆர்டிஓ என்ன சொல்றாருன்னா, இருந்தாலும் பெரும்பான்மை மக்கள் இப்படி சொல்றாங்களா, கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னையும் இவங்க கூட்டத்தை புறக்கணிச்சு வந்துடுறாங்க. அந்த கூட்டத்துல புறக்கணிச்சு இஸ்லாமிய தரப்பு வெளியே வந்த உடனே ஆர்டிஓ ஒரு ஆர்டர் போட்டு இதை நீதிமன்றத்தை அணுகணும் அப்படின்றாங்க. இப்ப இந்த பிரச்சனைக்குள்ளே முதல்ல வந்து போகக்கூடாதுன்றதான். இப்ப தொடர்ந்து எப்படி பாபர் மசூதி பிரச்சனை இல்லை, முதல்ல வந்து ஒரு பிரச்சனையை நாங்க வந்து தொழு நாங்க போய் அங்க கும்பிடணும்னு அப்படி சொல்லிக்கிட்டே இருந்து ஒரு கருத்தை உருவாக்கி, அடுத்து திடீர்னு போய் மசூதிக்குள்ள வச்சு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அதை சர்ச்சைக்குரிய இடமா மாத்தி அடுத்து இடிச்சாங்களோ அதை நோக்கி வராங்க.
அது ஒரு லாங் டேர்ம் பீரியடா கொண்டுட்டு போனாங்க. முதல்ல ஒரு புள்ளிய வந்து கொண்டுட்டு வந்து வச்சிருந்து அதை வச்சு பெருசாக்கி கொண்டுட்டு
ஆஹ் அதற்கான தொடக்கத்தை இப்ப வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. தொடக்கத்தை உருவாக்கி இருக்காங்கன்றதான் இப்ப விஷயம். இப்ப ரெண்டு விஷயம் இப்ப வந்து நடந்திருக்குது.
ஆஹ்
முதல்ல வந்து நேற்று முன்தினம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறாங்க. இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகளின் ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து நீதிமன்றத்தில் அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது நேற்று முன்தினம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்குள்ள பாஜக காரர்கள் உள்ளே புகுந்து கட்சி கொடியை எடுத்துட்டு போய் வந்து அந்த கட்சி கொடியை காட்டி கட்சி கோஷம் எழுப்பி அங்க வந்து கலவரம் ரகலம் பண்ணியிருக்காங்க. ஆனா காவல்துறை அவங்களை இப்ப வரை ரிமாண்ட்
நீங்க அங்க இருக்கிற மக்கள் யாருமே சப்போர்ட் இல்லைன்றீங்க. ஆனா அவ்வளவு மக்கள் எப்படி அவ்வளவு பேர் ஒன்று கூடலாம்?
வெளியில இருந்து எல்லாமே வந்து உள்ளூர் ஆள் ஒரு ஆள் கிடையாது, உள்ளூர்காரங்க ஒரு ஆள் கிடையாது. உள்ளூர் மக்கள் இப்ப கடும் பயத்துல இருக்கிறாங்க. எங்க வருமானம் கடையெல்லாம் அங்க நிறைய இருக்குது, தொழில் எல்லாமே பாதிக்கும். கடுமையான போலீஸ் கெடுபிடி, அவங்ககிட்ட அடையாள அட்டை கேட்கறது, அயோத்தியை போல மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னா உள்ளூர் மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உள்ளூர் மக்கள் சுத்தி இருக்க கிராமம் எல்லாமே வந்து கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க. அங்க பீஸ் கமிட்டி மீட்டிங்லேயே எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க, எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் சொல்லிட்டாங்க, இங்க வந்து பிரச்சனை பண்றது கட்சிராஜா அங்க வராரு, காடேஸ்வரா சுப்பிரமணியம் வராரு, வேலூர் இப்ராஹிம் வராரு, இவங்கதான் பிரச்சனையை ஒன்று பண்றாங்க தவிர உள்ளூர்ல ஒண்ணும் கிடையாது. போலீஸ் வந்து கோயிலுக்குள்ள புகுந்து ரகலை பண்ணவன் அப்படின்னு இப்ப நம்ம மத்த விஷயம் என்ன எப்படி சொல்றோம்?
இல்ல இப்ப அவங்க சொல்றது என்னன்னாக்கா, அங்க ஆடு கோழி வெட்டினதுனால தானே நாங்க போனோம், ஏன் இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்கள் வழிபடக்கூடிய கோயில்ல வந்து ஆடு கோழி வெட்டணும் என்று அவங்க அத்தனை.
இது அப்பட்டமான ஒரு பொய், இது அப்பட்டமான ஒரு பொய்.
முருகன் கோயில், அந்த முருகன் ஒரிஜினலா வந்து குறிஞ்சி நில கடவுள் முருகன், குறிஞ்சி நில தெய்வம். அது வேடர்களுடைய தலைவன் தான் முருகன். வேட்டையாடி சாப்பிட்றதா அந்த இனக்குழுவுக்கே வழக்கம். மலையில வேட்டையாடி தான் சாப்பிட முடியும். முருகனுக்கே ஏற்கனவே வேட்டையாடி அசைவ உணவு படைச்சு வழங்குற மரபு தான் தமிழர் மரபா இருந்துச்சு. ஒரு கட்டத்துல வைதீக மதம் இங்க உள்ள தமிழர் மதங்களை கைப்பற்றுகிற போது அவங்க முருகன் பேரை சுப்பிரமணியரா சமஸ்கிருதத்துக்கு மாத்துறாங்க.
மாத்துறாங்க.
சங்க இலக்கியத்தில் உள்ள பரங்குன்றத்தை அவங்க வந்து ஸ்கந்தர் மலைன்னு வந்து மாத்துறாங்க.
ம்
கொற்றவையை வந்து அவங்க பேர் மாற்றம், துர்கா தேவியின் பேர் மாற்றம் பண்றாங்க. அதே போல அசைவ முருகனை வந்து சைவ முருகனை அவங்க மாத்திடுறாங்க மாத்திடுறாங்க. இதான் வரலாறு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, முருகன் கோயில் கீழே உள்ள பதினெட்டாம் படி கருப்பு, அதுக்கு வந்து எல்லாரும் ஆடு கோழி வெட்டி வந்து அங்க உள்ள மக்கள் வந்து வழிபடுறது அப்படின்றது இயல்பான ஒரு வழக்கம். அந்த கோயிலுக்கு சைவ சாப்பிட்றவங்களும் போறாங்க, அசைவ சாப்பிட்றவங்களும் போறாங்க. பெரும்பாலும் அசைவ சாப்பிட்றவங்க தான் போறாங்க. மதுரையில அழகர் கோயில் வைணவ கோயில், அங்க வந்து சைவ வழிபாட்டு முறை தான் இருக்குது.
ம்
வைணவ வழிபாட்டு முறையில அதாவது சைவ உணவு படைக்கிறது அப்படின்றத அங்க இருக்குது. ஆனா கோயில் கீழே கோயில் அதே அழகர் கோயில்ல நூற்றுக்கணக்கான ஆடுகளை வெட்டி மக்கள் வந்து மதுரை மக்கள், சுத்தி இருக்க மக்கள் எல்லாருமே வந்து வழிபடுறது.
இப்போ மலை ஒண்ணுதான், மலை குன்று ஒண்ணுதான், ஒரே குன்றுல முருகனுக்கு கோயிலு.
அதான் நான் சொல்றேன், கீழே வந்து அடிவாரத்துல முருகன் கோயில் இருக்குது, அதுல இருந்து கொஞ்சம் வீடுகள்லாம் இருக்குது.
ஆஹ் ஆஹ் சரி.
அதை தாண்டி மலைக்கு போற பாதை அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த பாதையில ஏறி போனா ஒரு ஒரு இடத்துல வந்து ரெண்டு பக்கம் பிரியும். காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு ஒரு போய் மலையோட தெற்கு பகுதியில காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. அதுல இருந்து மேல போனா தர்கா, பள்ளிவாசல், கொடிமரம், நெல்லித்தோப்புன்ற இடம் எல்லாம் அங்க வந்து இருக்குது. இவையெல்லாம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பிரிவி கவுன்சில் வரை வழக்கு போய் இது இஸ்லாமியர்களுக்கு எந்த பகுதி சொந்தம், கோயில் நிர்வாகத்துக்கு எந்த பகுதி சொந்தம்னு சொல்லி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவாயிருச்சு. ஆனா அண்ணாமலை இன்னைக்கு பொய்யா பேசுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல தீர்ப்பு வந்துச்சுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல தீர் ஒரு தீர்ப்பும் கிடையாது. இருபத்தி மூணு தீர்ப்பு இருக்கு, முப்பத்தொன்னு தீர்ப்பு இருக்கு.
ம்
கச்சராஜா சொல்றாரு பிரிவி கவுன்சில் தீர்ப்பு வந்து ஒட்டுமொத்த மலையும் வந்து எங்களுக்கு சொந்தம், இவங்களுக்கு சொந்தம்னு சொல்ல, கோயில் நிர்வாகத்துக்கு இஸ்லாமியர்கள் ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமா இருக்கக்கூடிய பகுதி தவிர மீத பகுதி கோயில் நிர்வாகத்துக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
முதல் அந்த வழக்கே கவர்மெண்ட் வந்து மொத்த மலை எங்களுக்கு சொல்லணும் சொந்தம்னு சொல்றாங்க, கோயில் நிர்வாகம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்றாங்க, கோயில் நிர்வாகம் வழக்கு போடுறாங்க.
இந்த வழக்கின் தீர்ப்பு இருக்குங்களா? இந்த வழக்கோட தீர்ப்பு இருக்கா? தீர்ப்பு இருக்குங்களா? நகல்
தீர்ப்பு இருக்கு, என்கிட்ட இருக்கு. இந்த எல்லா தீர்ப்பும் இருபத்தி மூணு தீர்ப்பு, முப்பத்தொன்னு தீர்ப்பு, எழுபத்தெட்டு தீர்ப்பு, எல்லா தீர்ப்பு இருக்கு.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஓஎஸ் நம்பர் நாலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மதுரையோட ஃபர்ஸ்ட் அடிஷனல் சப்ஜட்ஜ் அவர் தான் அந்த தீர்ப்பை வந்து கொடுக்குறாரு.
ம்
அந்த நீதிபதியோட பேர் வந்து ராம ஐயர்.
ம்
ராமையர் ராமையர்ன்ற நீதிபதி தான் கொடுக்குறாரு.
ராமரை. ம்
வழக்கு போட்டது வந்து கோயில் நிர்வாகம், திருப்பரங்குன்றம் தேவஸ்தானம்.
ம்
ரிசீவர் வந்து அழகப்ப செட்டியார் அப்படின்னு ஒருத்தர் தான் வழக்கு போடுறாரு. அதுல முதல் எதிர்மனுதாரர் வந்து செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் கலெக்டர்.
இப்ப ராமையர் என்ன சொல்லி வழக்கு போடுறாரு? எதுக்கு என்ன கேட்டு வழக்கு போடுறாரு?
அதான் அழகப்ப செட்டியார் என்ன வழக்கு போடுறாரு? ராமையர் நீதிபதி, அழகப்ப செட்டியார் வழக்கு போடுறாரு. இந்த ஒட்டுமொத்த மலையும் அரசாங்கம் கிளைம் பண்றாங்க. அதே போல இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுக்கு சில பகுதிகள் சொந்தம். அவங்க பிளைன்ட்ல கோயில் நிர்வாகம் போடுற வழக்கிலே வந்து அதை ஒத்துக்கிறாங்க. அதுல ஒன்றும்
வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல போடுறாங்க.
இருபதுல போடுறாங்க, மதுரை சப்கோர்ட்ல வந்து போடுறாங்க. அவங்க வழக்குல உள்ளதே நான் வந்து the Muhammadans have become entitled to the mosque and have a right of a way over the hill to go to the mosque. இது யாரோட வெர்சன்னா வழக்கு தாக்கல் செய்த கோயிலோட வெர்சன். பள்ளிவாசல், அதற்கு போற பாதை, மலை, இது வந்து அவங்களுக்கு சொந்தம். கூடுதலா நெல்லித்தோப்புன்னு ஒரு பகுதியை இஸ்லாமியர்கள் கிளைம் பண்றாங்க. அந்த பகுதி மட்டும் அவங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு இவங்க வழக்கு போடுறாங்க. ஒண்ணு. அரசாங்கம் என்ன சொல்லுதா, மொத்தம் எங்களுக்கு தான் சொந்தம்ன்றாங்க ஒட்டுமொத்த மலையே. கோயில் நிர்வாகம் இஸ்லாமியர்களுக்கு மசூதி தவிர மீதி எங்களுக்கு சொந்தம்ன்றதா அவங்க வழக்கே அடிப்படையில. இந்த வழக்கு வந்து முன்னூறுக்கு மேலான சான்றாவணங்கள் வந்து அதுல மார்க் பண்றாங்க. இருபத்தோரு சாட்சிகளை விசாரிக்கிறாங்க.
ம்
ராமையர் நேரடியா வந்து திருப்பரங்குன்ற மலைக்கு போய் எல்லாத்தையும் பாக்குறாரு. அங்க மசூதி, தர்கா, ஆடு கோழி வெட்டுற இடம், நெல்லித்தோப்பு, மண்டபம், இதெல்லாம் பார்த்துட்டு வந்து நீதிபதி வந்து இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு சொல்றாரு. அந்த தீர்ப்புல மிக தெளிவாக எல்லோரோட உரிமையை வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு.
ம்
அந்த தீர்ப்போட அந்த பகுதியை மட்டும் நான் வந்து சொல்றேன்.
ம் ம்
That the Mohammedan defendants three to five, seven to thirteen are owners and are in possession of the Nellithoppu with all that it contains. The flight of steps mentioned above, the new mandapam and the whole of the top of the hillock on which the mosque and the flagstaff stand. Nellithoppu, மசூதி, மண்டபம் எல்லாமே இது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். இது போக மீதம் வந்து மீதம் உள்ள திருப்பரங்குன்ற மலை வந்து கோயிலுக்கு சொந்தம். மீதம் உள்ள எல்லா மலையும் கோயிலுக்கு தான் சொந்தம், அதுல ஒண்ணுன்னு சொல்லல.
ம்
இஸ்லாமியர்கள் அவர்கள் எந்த பகுதிக்கு தீர்ப்புல சொன்னாங்களோ அந்த பகுதியில அவங்க வழிபாடு நடத்துறாங்க. நான் கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் அவங்க பகுதியில என்ன வழிபாடு நடத்துறதுன்னு சொல்லி வந்து பிஜேபி ஆர்எஸ்காரன் சொல்லுவானா? எப்படி அவங்க மத உரிமையில தலையிட முடியும்? கான்ஸ்டியூஷனல் ரைட் இல்லையா அவங்களுக்கு? ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் அவங்களுக்கு இல்லையா? மத வழிபாட்டு உரிமை, சடங்கு உரிமையில எப்படி திருப்பரங்குன்றம் கோயில்ல வேற கோயில்லையோ சிதம்பரம் நடராஜர் கோயில்லையோ நீங்க இப்படி பூஜை பண்ணாதீங்க, இப்படி பூஜை பண்ணாதீங்க, சாமிக்கு இதை படைக்காதீங்க, இந்த மந்திரம் சொல்லாதீங்க அப்படின்னு வேற யாரும் சொல்ல முடியுமா? சொன்னா எங்க மத நடவடிக்கை தலையிடுறது அப்படின்னு பேசுறாங்கல்ல.
கோயில் புனிதம் பேசுறாங்க.
ம்.
கோயில் புனிதத்தை கோயில்ல போய் புனிதத்தை பிஜேபி காரங்க எடுத்திருக்காங்க. யாராலும் ஒரு ஆள் பேசியிருக்காங்களா? ஆகமம் எங்க போச்சு? இன்னைக்கு ஆகமெல்லாம் கெட்டு போலையா? கோயிலோட புனிதத்தை கெடுக்கலையா? அவங்க நூறாண்டுகளுக்கு முன்னாடி முடிஞ்சு போன ஒரு பிரச்சனையை வந்து எடுத்துட்டு வராங்க. ஆனா இந்த மாவட்ட நிர்வாகம் எஃபெக்டிவான மாவட்ட நிர்வாகம் இல்லாதனால இந்த பிரச்சனை வந்து நீடிச்சுட்டு போகுது. இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான பகுதி என்று சொல்கிற போது, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிற போது அதுல என்ன வகையான வழிபாடு நடத்துறது அப்படின்னு அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. ஆர்டிஓ
மாவட்ட நிர்வாகம் பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
நூறு சதவீதம் பிஜேபிக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறாங்க. அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
சரி.
இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில வந்து நீ பத்திரிகையில வந்திருக்கு. அந்த அறிக்கையில வந்து இவங்க தான் வந்து ஒரு போர்டு வச்சு பிரச்சனையை தொடங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ரெண்டு தரப்புன்னு சொல்றாங்க. ரெண்டு தரப்பும் இங்க கிடையாது.
யார் யார சொல்றாங்க? இஸ்லாமியர்களை சொல்றாங்களா?
இஸ்லாமியர்கள் ஒரு போர்டு வச்சு இங்க வந்து கந்தூரி அந்த நேர்த்தி கடன், ஆடு கோழி வெட்டி பள்ளி நேர்த்தி கடன் இங்க வந்து பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மாவட்டம் இதுலதான் பிரச்சனை துவங்குற மாதிரி சொல்றாங்க. அப்படி கிடையாது. இவங்கள போலீஸ் தடுக்கிறாங்க. அதே போல போலீஸ் தடுத்தாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், காலங்காலமா இருநூறு வருஷமா ஒரு மரபு வந்து இருக்குது. போலீஸ் எதுக்கு அது தடுக்குது? அவங்களுக்கு சொந்தமான இடத்துக்கு உனக்கு என்ன ரைட் இருக்கு? என் வீட்டுக்குள்ள நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்ல, அதை எப்படி வந்து தடுக்க முடியும்?
இல்ல, ஒரு நிமிஷம் சார். இப்ப வந்துட்டு மாவட்ட நிர்வாகம் அவங்களுக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்றீங்க, போலீஸ் தடுக்கிறாங்கன்றீங்க. ஆனா இவரு அண்ணாமலை பேட்டி கொடுக்கும்போது திமுக அரசாங்கம் இஸ்லாமியர்களை ஓட்டு வாங்குறதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்கன்னு சொல்றாங்களே.
அப்படி கிடையாது. இங்க லோக்கல்ல இஸ்லாமிய மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க நடந்துகிட்ட நடவடிக்கை.
ம்.
ஆர்டிஓ பீஸ் மீட்டிங்ல வந்து பெரும்பான்மைக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க சொல்றதை ஏத்துக்கிட்டு போங்கன்னு சொல்றாரு. இது எப்படி அவங்களுக்கு சாதகம்? நான் என்ன கேட்கிறேன், கோயில்ல ரகலை பண்ணி கலவரம் பண்ணால பிஜேபி காரன் கொடியை காட்டி வேற ஆள் பண்ணியிருந்தா விட்டுருவாங்களா? இப்ப வரையும் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க?
ம்.
அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்கணும்ல, வேற என்ன விட்டுருவாங்களா? நேரம் என்எஸ் என்எஸ்ஏல இருந்து எல்லா வழக்கும் போட்டு வந்து எல்லாம் வந்திருக்கு இன்னைக்கு.
எனக்கு இது புரியுது, நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணாம இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க. இவரு சேகர் பாபு அமைச்சர் அவர் சொல்றாரு வந்துட்டு இது வந்து இந்து முன்னணி நடத்தல, முழுக்க முழுக்க பிஜேபி நடத்துதுன்னு அவரு சொல்றாரு. எனக்கு இதுல ஒண்ணு என்ன புரியலனாக்க, நீங்க மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுதுன்றீங்க, அமைச்சர் வந்துட்டு இதுக்கு நேர் எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, பிஜேபியில அவங்களும் எதிர்ப்பா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆஹ் இவர் அண்ணாமலை வந்துட்டு இது வந்து திமுக அரசாங்கம் ஒரு சாராரா பண்றாங்கன்னு சொல்றாங்க. இதுல யாரு மாவட்ட நிர்வாகத்தை செயல்பட விடாம செய்யறது யாரு? போலீஸையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவங்க யாரு?
அதாவது சேகர் பாபு அவர்கள், சேகர் பாபு ஒரு தவறான ஒரு பக்கம் இந்த பக்கம் பேசுற மாதிரி பேசிட்டு இன்னொரு பக்கம் அவங்களுக்கு சாதகமா சேகர் பாபு பேசுறாரு.
ம்.
அதான் பிரச்சனையே. ஒரு சாஃப்ட் இந்துத்துவா லயன் காங்கிரஸ் எப்படி உத்தரப்பிரதேசத்துல பண்ணுச்சோ அதே நிலையை வந்து சேகர் பாபு எடுக்கிறாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, புதுசா ஒரு பிரச்சனையை உருவாக்குறாரு.
ம்.
நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் இப்ப இருக்கு, நீதிமன்றம் சொல்றபடி நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்றாரு.
இது வந்து சர்ச்சையை பிரச்சனையை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது.
ம்.
நூறு வருடங்களுக்கு முன்பாக நீதிமன்றத்துல இது பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
சரி
திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல நீதிபதி சுப்பிரமணியன்றவர் வந்து மிக தெளிவா வந்து சொல்லிட்டாரு, பிரிவி கவுன்சில் வரை இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, இஸ்லாமியர்களின் உரிமை உறுதி செய்யப்பட்டுன்னு சொன்னதை சேகர் பாபு சொல்றாரு.
சரி
இப்ப வந்து இந்து மக்கள் கட்சின்னு சோழக்கண்ணன் ஒரு வழக்கு போட்டிருக்காருங்க, புதுசா இவங்க இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் தீர்ப்பை வந்து நாங்க வந்து அந்தபடி நடப்போன்ற மாதிரி சேகர் பாபு பேசுறா. இது பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? இப்ப பிரச்சனையே
சரி சரி அவரு அவர் அப்படி பேசுறாரு அப்படின்னாக்க அவர் எதுக்காக வந்துட்டு நான் இது திமுக அரசாங்கத்தின் மேல அபாயகரமான ஒரு சூழலை உருவாக்குறாங்கன்னு ஏன் அவர் அப்படி சொல்லணும்?
அதாங்க, அவர் வந்து ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு பிரச்சனையை உண்டு பண்றாங்க அப்படின்னு சொன்னா அது தீர்க்க வேண்டிய பொறுப்பு யாரு? பீஸ் கமிட்டி மீட்டிங்ல போய் ஹெச்ஆர்என்சி ஏசி, திருப்பரங்குன்றம் கோயில் ஏசி போய் வந்து ஆர் எஸ் எஸ் காரங்க வந்து பீஸ் கமிட்டியில வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்லல, ஹெச்ஆர்என்சி ஏசி சொல்றாரு. சேகர் பாபு கீழே தானே அவர் இருக்காரு, எப்படி சொன்னாரு?
ஆமா.
நடவடிக்கை எடுத்தாரா? சேகர் பாபு நடவடிக்கை எடுத்தாரா?
ம்.
அப்ப அங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இந்த பிரச்சனையை உருவாக்கி விட்டது ஹெச்ஆர்என்சி துறை ஒரு முக்கியமான காரணம். அதே போல நவாஸ் கனி அவர்கள் வர்றாருன்னா அவர் வக்ஃப் போர்டு சேர்மன், அவருக்கு கீழே கட்டுப்பாட்டுல அந்த தர்கா இருக்கு, அதை அவர் பார்க்க வர்றாரு. இது ஒரு பிரச்சனை. அங்க போய் நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னா முருகன் கோயில்ல யாரும் நான்வெஜ் சாப்பிடல, முருகன் கோயில்ல யாரும் சாப்பிடல, தர்கா பகுதியில போய் சாப்பிடுறாங்க. அது சாப்பிடுறது காலகாலமா இருக்குது, எதுனா புதுசா இதை வீடியோ எடுத்து போட்டு பிரச்சனையை வந்து உண்டு பண்றாங்க. பொய்யை வதந்தியை தான் இவங்க வந்து பரப்புறாங்கன்றதுல உண்மை எதுவுமே கிடையாது. இப்ப ஆடுகோழி பிரச்சனையில இருந்து இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க?
ம்.
சரி, அதான பிரச்சனையை பேசுறாங்க. இப்ப தர்காவை மாத்தணுங்க ஹெச் ராஜா நேற்று பேசுறாரு, அயோத்தி போல மாறுங்க ஹெச் ராஜா பேசுறாரு. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஏன் அரெஸ்ட் பண்ணல? சரி, இப்ப ரகுபதி சொல்றாரு இரும்பு கரங்கொண்டு ஒடுக்குவோன்னு. என்ன செய்யல புடிச்சு உள்ள விட வேணாம்.
ஆமா.
ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார் கூட்டம் மூன்று முறை பயங்கரவாத நடவடிக்கைகளை இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட கூட்டம், மிகப்பெரிய வன்முறை வரலாறு உண்டு.
இல்ல, இப்ப ரகுபதி, அமைச்சர் ரகுபதி பேசுனதுக்கும் இவரு அண்ணாமலை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவீங்கன்னு சொல்றீங்க, ஒடுக்கி பாருங்க, உங்களை எப்படி ஒடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனம் தெரிவி தெரிவிக்கிறாரு. இதுல முரண், கருத்து முரண் நிறைய இருக்குங்களே.
அதாவது தமிழக முதல்வர் ஏன் நேரடியா தலையிடணும் அப்படின்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம்னா, இங்க நடக்கிற விஷயங்கள் முழுசா அவருக்கு தெரியுதான்னு எங்களுக்கு தெரியல. உளவுத்துறை அறிக்கை எப்படி போகுதுன்னு தெரியல. அதாவது கடந்த பத்து ஆண்டுகளில் அதிமுக பத்தாண்டு ஆட்சியில, திமுக ஆட்சிக்கு முன்ன அந்த பீரியட்ல முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் ஏகப்பட்ட பேரு ஆர் எஸ் எஸ் சிந்தனை கொண்ட சங்கிகளை வந்து உள்ள திணிச்சிட்டாங்க. அவங்க இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து சரியான தகவலை முதல்வர் கொடுப்பார்களா அப்படின்றது தெரியல.
முதல்ல வந்து அந்த சங்கி சிந்தனை கொண்ட அதிகாரிகளை மாற்றி இது மாதிரி சென்சிட்டிவான இடத்துல அரசியல் சட்ட சிந்தனை கொண்டவர்களை அங்க வந்து பணியில் அமர்த்தணும். அப்படி பண்ணாதான் இந்த பிரச்சனை என்பது தீர்க்கப்படும். இல்லைன்னா நம்ம வெளியில களத்தில் நிலவரம் ஒன்னா இருக்கும், ஆனா அதிகாரிகள் கொடுக்குற அறிக்கை வந்து வேறையா இருக்கும். இன்னைக்கு கலெக்டர் அப்படிதான் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. மொத்தத்துல இது திமுக ஆட்சிக்கு எதிராக திரும்பும் ஒரு அதிகாரிகளே திருப்புவாங்க. இன்னும் ஒரு வருஷம் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கிற போது இன்னும் இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் அவங்க வந்து ஏற்படுத்துவாங்க. சரியான அதிகாரிகள் இருந்தா தான் இதை கையாள முடியும். திமுக தலைமை, தமிழக முதல்வர் வந்து இதை கணக்குல வச்சுக்கணும். அண்ணாமலை என்ன சொல்றாரு, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், இங்க உள்ள ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களை தடுக்க கூடாது, எங்க அரசியலுக்காக நாங்க கலவரம் கூட பண்ணுவோம், தடுத்தா திமுக அமைச்சர்களை அமலாக்கத்துறையை வச்சு இன்கம் டாக்ஸை வச்சு உள்ளொதுக்கி போடுவோம் அப்படின்னு அவர் நேரடியா மிரட்டுறாரு. இதுதான் அவர் சொல்ல வர்றாரு. அது வந்து ஒரு மாநில அரசை இப்படி நேரடியா இப்படி மிரட்டுறது அப்படின்றது இவங்களை இவங்க தொடர்ந்து விட்டு வைக்கிறதுனாலதான் அந்த பிரச்சனை வந்து வருது. கச்சிராஜாவை என்ன செய்யல போட்டிருந்தா, வேலூர் இப்ராஹிம் என்ன செய்யல போட்டிருந்தா, கோயில்ல இப்போ வந்து போய் கலவரம் பண்ணவொடனே என்ன செய்யல இப்போ போட்டிருந்தாங்கன்னா ஒரு பயம் இருக்கும். எங்க இது ஒரு ஒரு மாசமா மதுரைக்குள்ள வந்து தொடர்ந்து பிரச்சாரம், பொய்யான அவதூறு பிரச்சாரம், ஒரு செயற்கையா தயாரிக்கப்பட்ட வந்து வீடியோக்கள் எல்லாம் வந்து இது பண்ணி இதுக்கான ஒரு கிரவுண்ட் அவங்க தயார் பண்றாங்க. இது உளவுத்துறைக்கு தெரியாதா, காவல்துறைக்கு தெரியாதா, உளவுத்துறை தலைவருக்கு தெரியாதா? அவர் சிஎம்க்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்க மாட்டாரா? தடுக்கிறதுக்கு எதுவுமே செய்யல. பிஜேபியின் வளர்ச்சி தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு நேர் எதிரானது, தமிழ்நாட்டை அழிக்கிறது. ஆனா அதை தடுக்கிறதுக்கு வந்து திமுக கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே பண்றது இல்ல. அவங்க பாட்டு அவங்க அரசியலை வந்து பார்த்துட்டு போறாங்கன்றத தவிர இதை தடுப்பதற்கு வந்து ஏதாவது வேலை செஞ்சாதான் நடக்கும். அவங்க மேல கடுமையா நடவடிக்கை எடுக்கணும் ஸ்டேட் கவர்மெண்ட். ஆரம்பத்திலேயே செய்யலைன்னா இப்ப அவங்க இதை இந்த பிரச்சனை நான் சொல்ற எழுதி வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனையை அவங்க விடவே மாட்டாங்க. எலெக்ஷன் வரை இதை வந்து தள்ளிக்கிட்டே வந்து போய் அதை சர்ச்சைக்குரிய பகுதின்னு மாத்துவாங்க, இடிக்கணும்னு போவாங்க. அரசாங்கம் இப்பயே அதை செய்யலைன்னா காங்கிரஸ் கட்சி அங்க செய்த தவறை திமுகவும் செய்யும். அது தமிழ்நாட்டின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். அதுக்கு அரசாங்கம் செய்தவில்லை, மக்களை திரட்டி நாங்க தடுப்போம். திருப்ப
இல்ல, நீங்க சொல்றது இது ஒரு அபாயகரம். இவரு நம்ம சேகர் பாபு அமைச்சர் சொன்ன மாதிரி இது ஒரு அபாயகரமான சூழ்நிலையில தான் இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், நீங்க பாருங்க, நம்பலாம். அது தொடர்ந்து இப்ப வந்துட்டு இப்ப ஒரு மாசமா இந்த பிரச்சனை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஏற்கனவே ஆமா ஏற்கனவே அவர் எச் ராஜா உள்ள புடிச்சு போட்டேங்க தான். அவரு எச் ராஜா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, இந்துக்கள் வந்துட்டு நீங்க அசைவம் சாப்பிடுவதனாலதான் உங்களுக்கு கோபம் வராம இருக்குது, அசைவம் சாப்பிடறத முதல்ல நிறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் இந்துக்கள்னு யாரை கிளைம்
அதான் பிரச்சனைக்கு எங்க வராங்க பாத்தீங்களா? அடுத்து பாண்டி கோயில்ல பாண்டி கோயில்ல வந்து இப்ப நம்ம மக்கள் எல்லாம் வந்து ஆடு கோழி வெட்டி சாப்பிடுறாங்க.
ஆஹ்
அது குலசாமி கோயிலுக்கு வெட்டுறாங்க, அழகர் கோயிலுக்கு வெட்டுறாங்க. இதையெல்லாம் அடுத்து தடுப்பாங்க. குஜராத் மாதிரி இதை மாற்றுறது, உத்தரப்பிரதேசம் மாதிரி மாற்றுறதுதான் அவர்கள் நோக்கம். அந்த நோக்கம் அவர் வாயிலிருந்து வெளியே வந்துருச்சு. மக்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிறணும். நான் கேட்கிறேன், ஆர்ப்பாட்டத்துல வந்த வந்ததுல தொண்ணூறு சதவீதம் பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான்.
அவனை தானே வந்திருக்கிறாங்க.
ஆமா
அப்ப சைவத்துக்கு ஒரு உணவு, அசைவத்துக்கு ஒரு உணவு, உணவை வச்சு மக்களை பிரிக்கிறது. உணவு எதை சாப்பிட்டா முதல்ல மாட்டுக்கறியை வச்சிருந்தா அடிச்சே கொன்னாங்க. அப்படி பாசிஸ்டுகள் தான் இன்னைக்கு களம் இறங்கி இருக்கிறாங்க.
ஆமா
இவர்கள் மதுரையின் வளர்ச்சியை, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை கெடுப்பாங்க. நம்ம பிள்ளைகள்லாம் அவங்க பின்னாடி வந்து போகக்கூடாது. முதல்வர் நேரடியா தலையிட்டு இந்த பிரச்சனையில வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பா முதல்வர் வந்துட்டு நேரடியா தலையிடுவாரு. என்னை கேட்டா நான் என்ன நினைக்கிறேன்னா, அங்க இருக்கிற மக்களுக்கு எதுக்காக போறோம் என்று சொல்லியே கூட்டிட்டு வந்திருக்க மாட்டாங்க அப்படின்ட்டுதான். ஏன்னா அவங்க அந்த மக்களோட வாழ்வாதாரத்துலதான் கைய வைக்கிறாங்க.
ஆமா.
ஆடு சாப்பிடக்கூடாது, கோழி சாப்பிடக்கூடாதுன்னா எந்த மக்கள் அதை ஏத்துக்குவாங்க? அவங்களுடைய வாழ்வாதாரத்துலதான் கைய வைக்கிறாங்க. ஏறக்குறைய அவங்களுக்கு இந்த உண்மையை சொல்லியே கூட்டிட்டு வந்திருக்க மாட்டாங்க. இல்லாத அல்ல அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க சார், நம்ம அரங்குக்கு வந்து பல்வேறு கருத்துக்கள் அங்க இருக்கிற அபாயகரமான சூழல்ல வந்து நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி கட்டாயம் அரசாங்கம் வந்துட்டு ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. நடவடிக்கை எடுத்து நம்ம மக்களை வந்து இந்த அபாயகரமான சூழல்ல இருந்து மீட்டு எடுப்பாங்கன்று நம்புவோம் சார். நம்ம உங்க போராட்டம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி.